வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன கணக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2 கால் உள்ள உயிரினத்தையும் 4 கால் உள்ள உயிரினத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. தலை இத்தனை இருக்குது, கால் இத்தனை இருக்குது, இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கணக்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கணக்கு மேக்ஸிமம் எதெல்லாம் கேட்பாங்கன்னா, police exam, TNPSC reasoning, SSC, banking இந்த மாதிரி எக்ஸாம்லாம் கேட்பாங்க. சரி, நம்ம இந்த கணக்கை எப்படி ஷார்ட்டாக போடலாம், அதாவது ஆன்சர்லேருந்தே இந்த கொஷின் வந்து நம்ம எப்படி எடுக்கலாம், கொடுத்துருக்க சூஸ் the பெஸ்ட்லேருந்தே நம்ம கணக்கு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்ம கணக்குள்ள போகலாம். ஒருவரிடம் சில கோழிகளும் ஆடுகளும் உள்ளன. அவற்றின் தலைகளை எண்ணினால் 48ம் கால்களை எண்ணினால் 140ம் கிடைக்கிறது எனில் அவற்றில் இருக்கும் கோழிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கோழிகளின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அப்போ இதில் இருக்கிற எல்லாமே கோழியோட தலை அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு கோழிக்கு ஒரு தலை தான் இருக்கும்போது கோழியோட தலை அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நமக்கு கொடுத்துருக்க மொத்த தலைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48. ஓகே, மொத்த கால்களின் எண்ணிக்கை 140. ஓகே, இப்போ நம்ம அந்த 4ல் ஏதாவது ஒரு ஆன்சர் செலக்ட் பண்ணலாம். இப்போ 24 செலக்ட் பண்ணலாம். ஒருவேளை கோழிகளின் எண்ணிக்கை 24ஆக இருந்துச்சு அப்படின்னா மாடோட தலை எத்தனையாக இருக்கணும்? மொத்த தலையே 48 தான். அப்போ மாடோட தலையும் 24 இருக்கணும். அப்போ கோழிக்கு எத்தனை கால்? 2 கால். ஸோ 2ஆல் பெருக்கணும் அப்படின்னா 48 வருது. இதுக்கு மாடுக்கு ஆடுக்கு எத்தனை கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கால். ஸோ அதை 4ஆல் பெருக்கணும் அப்படின்னா 96 வருது. 96 ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 4 மிச்சம் 1 144 வருது. ஆனால் நமக்கு மொத்த கால்களோட எண்ணிக்கை 140 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 24 இல்லை. ஸோ அப்போ அதை அழிச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம 22 எடுத்து பார்க்கலாம். 22 எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு வேளை கோழியோட தலை 22ஆக இருந்துச்சு அப்படின்னா ஆடோட தலை எத்தனை இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த தலையே 48 தான். அப்போ ஆடோட தலை வந்து 26 இருக்கணும். ஸோ கோழிக்கு மொத்தம் எத்தனை கால்? 2 கால். அப்போ 44 கால் இருக்கணும். மாடுக்கு 26 அப்படிங்கிறதால 4ஆல் பெருக்கணும் அப்படின்னா 104 வரும். ஸோ இது ரெண்டையும் கூட்டினோன்னா 8, அப்புறம் ஒரு 4 1 148 வருது. ஸோ 22ம் கிடையாது. அடுத்தது நம்ம 28 எடுத்து 26 எடுத்து பார்க்கலாம். இப்போ கோழியோட தலை ஒரு வேளை 26ஆக இருக்குது அப்படின்னா கோழி 26. இப்போ பேலன்ஸ் இருக்க தலை ஆடு. பேலன்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்னா 22 இருக்குது. அப்போ கோழியோட கால் பார்த்திங்கன்னா இன்று 2ஆல் பெருக்கணும்னா 52 வருது. இதே ஆடை 4ஆல் பெருக்கணும் அப்படின்னா 88 வருது. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டுறோம் அப்படின்னா 0 அதுக்கப்புறம் மிச்சங்க 1 போகுது, 140 வந்துருச்சு. அப்போ இதுதான் கரெக்டு. அப்போ ஆன்சர் டி 26 கரெக்டு. எப்படின்னா இதை வச்சு நம்ம மைனஸ் பண்ணி பார்த்தலாம். ஒருவேளை கோழி தலை 26 இருக்குது அப்படின்னா ஆடோட தலை பேலன்ஸ் இருக்கிற 22 தான் இருக்கணும். ஆடு தலை 22னா 4ஆல் பெருக்கணும்னா 88 கிடைக்குது. கோழி தலை 22னா அதுக்கு 2 கால் தான். ஸோ 2ஆல் பெருக்கணும்னா 52 கிடைக்குது. இந்த ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு 140 கரெக்டாக கிடச்சிருச்சு. அவங்க கணக்கில் கொடுத்துருக்க மாதிரி தலையும் 48 ஆயிடுச்சு, காலும் 140 ஆயிடுச்சு. ஸோ ஆன்சர் 26. அடுத்த கணக்கு போகலாம். இந்த கணக்கும் சேம் அதே மாதிரி கணக்கு தான், ஜஸ்ட் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம கணக்கு வாசிக்கும் போது கண்டுபிடிச்சிடலாம். பசுக்களும் கோழிகளும் கொண்ட ஒரு பண்ணையில் 43 தலைகள் மற்றும் 120 அடிகள். அடிகள்னால் என்னதுன்னு கொடுத்துருக்காங்கன்னா கால்களை தான் அவங்க அடிகள்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். 120 அடிகள்னால் 120 கால்கள், அவ்வளோதான். உள்ளன என்றால் அவற்றுள் இருக்கும் மாடுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை மாடு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்த தலையோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 43 வரணும். மொத்த கால்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 120 வரணும். இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே மாடோட தலைகள். ஓகே, அப்போ வந்து ஒருவேளை ஆன்சர் 15 இருக்குது அப்படின்னா, மாடோட தலை 15 இருக்குது அப்படின்னா மொத்த தலையே 43 தான். 43லேருந்து 15 கழித்தோம் அப்படின்னா கோழியோட தலை கிடச்சிரும், அப்படி தானே? இப்போ 43லேருந்து 15 கழித்தோம் அப்படின்னா 28 கிடைக்கி. ஸோ 28 அப்படின்னா மொத்தம் தலை 28 அப்படின்னா மொத்தம் கோழியோட கால் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 56 இருக்கணும். ஓகே, மாடோட தலை 15 அப்படின்னா இன்று 4ஆல் போட்டோம்னா 60 வருது. ஸோ 116 வந்துடுது. இங்கே கொடுத்துருக்க கணக்கு வந்து நமக்கு 120 தான். ஸோ ஆன்சர் 15 கிடையாது. 15 வெட்டிடலாம். அப்போ 15 வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது ஒருவேளை 17 இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சரி மாடோட தலைகள் வந்து 17 அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 43 மொத்த தலையே 43 தான். 43ல் 17 தலை போயிடுச்சு அப்படின்னா கோழியோட தலை எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 இருக்கும். ஓகே, இப்போ மாடோட தலை 17 அப்படின்னா இன்று 4ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா 68 கிடைக்கும். ஓகே, அப்போ கோழியோட தலை எத்தனையாக இருக்கும்? 52 தான் இருக்கணும். இப்போ இந்த ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா 0 மிச்சம் 1ங்க போது 120. கரெக்டாக நமக்கு 120 கிடச்சிட்டு, அதாவது கால்களோட எண்ணிக்கை கிடச்சிருச்சு. அப்போ ஆன்சர் சி தான் ஆன்சர். இப்போ புரியுதுல உங்களுக்கு? தலைகளோட கணக்கும் கால்களோட கணக்கும் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஸோ இங்கே வந்து நமக்கு 43 கொடுத்துருக்காங்க. நம்ம 17 எடுத்து செஞ்சு பார்க்கும்போது மாடு தலையோட 17 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே கோழி தலை. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது 26, கோழியோட தலை கிடச்சிருக்கு. இப்போ மாடுக்கு 4 காலுங்கிறதால 4ஆல் பெருக்கணும்னா 17 இன்டு 4 68 கிடைக்கிது. அப்புறம் கோழியோட தலை வந்து கோழியோட கால்கள் வந்து மொத்தம் 2 தான். ஸோ 2ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா 52 கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டையும் கூட்டும் போது கணக்கில் கொடுத்துருக்க மாதிரி 120 கிடச்சிருச்சு. ஸோ இந்த கணக்குக்கு ஆன்சர் சி 17. இதில் வந்து அடிகள் மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அது போதும். அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு பண்ணையில் மாடுகள் மற்றும் கோழிகள் உள்ளன. தலைகளை கணக்கிட்டால் 180, கால்களை கணக்கிட்டால் 420. பண்ணையில் உள்ள மாடுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கணக்கு வந்து நமக்கு எஸ்ஐ எக்ஸாமில் ஒரு வாட்டி கேட்ட கொஸ்டின். இப்போ இந்த கணக்கு நம்ம எப்படி போடலாம் அப்படின்னா, மொத்த தலைகளோட எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னா 180 இருக்குது. ஆமாம், ஓகே. மொத்த கால்களோட எண்ணிக்கை எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 420 இருக்குது. ஓகே, இப்போ இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே மாடோட தலைகள் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு தலை தான் இருக்க போகுது. ஸோ மாடோட தலைகள் அப்படின்னு கணக்கு வருது. இப்போ ஒருவேளை நமக்கு கொஸ்டினில் வந்து 40 ஆன்சராக இருக்கும் அப்படின்னு நமக்கு டவுட் வந்துச்சுன்னா, இப்போ மாடு 40 அப்படின்னா பேலன்ஸ் தலைகள் எத்தனை? 140. அப்போ கோழி வந்து 140 இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ கோழிக்கு 2 காலுங்கிறதால 2ஆல் பெருக்கணும்னா 280 கிடைக்கிது. மாடுக்கு 4 காலுங்கிறதால 4ஆல் பெருக்கணும்னா 160 கிடைக்கிது. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா 0 4 மிச்சம் 1 4 440 கிடச்சிட்டு, ஆனால் கணக்கில் கொடுத்துருக்கிறது 420 தான். ஸோ ஆன்சர் டி 40 இல்லை. ஸோ அதை வெட்டிடலாம், 40 இல்லை. ஸோ அடுத்து இது பார்க்கலாம். அடுத்தது இப்போ ஒரு வேளை 30 இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ மாடோட தலை வந்து 30 அப்படின்னா மொத்தம் எத்தனை கால்? 4 கால். அப்போ 120 கால் மாடுக்கு இருக்குது அப்படின்னு வந்திருக்கு. அப்போ 180ல் 30 மாடு போயிடுச்சு அப்படின்னா மிச்ச கோழிகள் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 150 கோழிகள் வருது. ஸோ 150 கோழிகளுக்கு ஒரு கோழிக்கு 2 கால் அப்படின்னு வச்சுருக்கோம். 2 கால் தான். 2 கால்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 300 கால் கிடைக்கிது. இப்போ ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா 420 கிடச்சிருது. ஸோ கணக்கில் கொடுத்துருக்க மாதிரி 420 கால்களும் கிடச்சிருது, 180 தலைகளும் கிடச்சிருது. இதில் 180 தலைகள் இருக்குது, இதில் 420 கால்கள் இருக்குது. ஸோ ஆன்சர் சி தான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கணக்கு போகலாம். இந்த கணக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுல. தலையோட கணக்கு, தலை வந்து மொத்தம் 180 அப்படின்னா நம்ம ஆன்சர் வந்து மாடோட தலையாக எடுத்திருக்கோம் அப்படின்னா 30 மாடோட தலைகள் அப்படின்னு எடுத்திருக்கோம்னா பேலன்ஸ் இருக்குது 150 கோழிகள். இப்போ மாடோட கால்கள் 4ங்கிறதால 120ம், கோழியோட கால்கள் 2ங்கிறதால 300ம் போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கணக்கு கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு, அந்த கணக்கு நம்ம பார்த்துடலாம். இந்த கணக்கை பாருங்கள். நம்ம ஃபஸ்ட் பார்த்த 3 கணக்கை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்னா, இந்த மாதிரி மடங்கு அப்படின்னு வந்துடும். இந்த மாதிரி மடங்குன்னு கேட்டு நம்மளால் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர்லேருந்து எடுக்க முடியலன்னா அடுத்து நம்ம என்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த கணக்கில் பார்க்க போகிறோம். இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மாடுகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருவேளை நம்ம மாடுகளின் எண்ணிக்கை 9 அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம வந்து அடுத்தது கோழிகள் எத்தனைன்னு தெரியாது. அதனால் நம்ம வந்து கணக்கில் வந்து ஆன்சர்லேருந்து போக முடியாது. ஸோ அந்த கணக்குக்கு நம்ம வந்து எக்ஸ் ஒய் ஸ்டெப் தான் யூஸ் பண்ணி ஆகணும். அந்த கணக்கு நம்ம இப்போ யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த கணக்கை நம்ம பாருங்கள். மாடுகள் கோழிகள் அடங்கிய ஒரு கூட்டத்தில் கால்களின், அதாவது கால்களின் எண்ணிக்கை இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கையை விட 14 அதிகம் எனில் மாடுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கணக்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இந்த கணக்கை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம்னா, கால்களின் எண்ணிக்கை என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கை, அதாவது 10 தலை இருக்குன்னா இரு மடங்கு அப்படின்னா அது 20ஆக மாறிடும். இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கையை விட 14 அதிகம், ப்ளஸ் ஒரு 14 அதிகம். கால்களின் எண்ணிக்கை இதுக்கு சமமாக இருக்குது, இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கையை விட 14 அதிகம், இதுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு கொண்டு கொடுத்துருக்காங்க கணக்கு. இப்போ இந்த கணக்கு நம்ம எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு கோழி இந்த ரெண்டு தானே கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நான் மாடை எக்ஸ் அப்படின்னு எடுத்திருக்கேன், கோழியை ஒய் அப்படின்னு எடுத்திருக்கேன். மாடை தான் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கேன், கால்களையும் தலையும் எக்ஸ் ஒய்ன்னு பிரிக்கலை, மாடும் கோழியும் எக்ஸ் ஒய்ன்னு பிரிச்சிருக்கேன். தலை கால் அப்படியே தான் இருக்குது. ஸோ இப்போ மாடுக்கு எத்தனை கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கால் இருக்குது. கோழிக்கு எத்தனை கால் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2 கால் இருக்குது. ஓகே, இப்போ தலையை பார்க்குறோம் அப்படின்னா மாடுக்கு ஒரு தலை இருக்குது, கோழிக்கு ஒரு தலை இருக்குது. இப்போ வந்து நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மாடுக்கு எத்தனை கால்னு நமக்கு தெரியும், ஆனால் அந்த கணக்கில் எத்தனை மாடு இருக்குன்னு தெரியாது. ஸோ அதை நான் 4xன்னு எடுத்துக்கிறேன். இங்கே வந்து 2y அப்படின்னு எடுத்துக்கிறேன். கோழி கால் வந்து 2y அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ தலையை வந்து இங்கே எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், கோழி தலையை வந்து ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். ஒன்று ஒன்று இருக்கிறதால எக்ஸ் ஒய்னே எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே சின்ன ஸ்டேட்மெண்ட்டாக எழுதுகிறோம் அப்படின்னா, இப்போ காலை மட்டும் தனியாக எழுதுகிறோன்னா 4x, ரெண்டு காலையும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் 2y அப்படின்னு கொடுத்துறோம். இதையும் சேர்த்தே எழுதிடுறோம். கால்களை ஒன்றா எழுதுகிறோம், தலைகளை வேறையாக எழுதுகிறோம். இப்போ இது வந்து ஓகே சீக்வல் டு கொடுத்தாச்சு. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கை. கால்களுக்கு எது சமமாக இருந்துச்சு? இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கை. ஸோ 2 போட்டாச்சு. இப்போ தலைகளின் எண்ணிக்கை எத்தனை? எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய், அது ஒரு ப்ராக்கெட்டில் போட்டாச்சு. ஓகே, தலைகளின் எண்ணிக்கை எதுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு மடங்கு கால்களின் எண்ணிக்கை எதுக்கு சமமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கையை விட 14 அதிகம் போட்டிருக்காங்க. இப்போ இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கைன்னு போடுறதுக்காக நம்ம 2 பெருக்கிறதுக்காக 2 முன்னாடி போட்டாச்சு. ஓகே, 2 முன்னாடி போட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா 14 அதிகம்னு கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஒரு 14. கணக்கோட ஸ்டேட்மெண்ட் இதான். இது இந்த லைன் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அடுத்து நம்ம ஆன்சர் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். இந்த லைனுக்கு மட்டும் எப்படியாவது ஃபார்மேட் பண்ணி கொண்டு வந்துருங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்குறோம்னா இதை அப்படியே நம்ம சால்வ் பண்ணாலே போதும், கணக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த 2 வச்சு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே பெருக்க போகிறோம். அப்போ 4x plus 2y equal 2x plus 2y வந்துடும், அப்புறம் ப்ளஸ் 14. இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம எப்படி போட போகிறோம்னா இங்கே லாஸ்ட்டில் இருக்க இந்த 14 மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வர போகிறோம். அப்போ 4x plus 2y அப்புறம் ப்ளஸ் 2x சாரி, இப்போ இந்த வந்து 2x இந்த பக்கம் சீக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது அது மைனஸாக மாறிடும். ஸோ -2x, அப்புறம் வந்து இங்கே இருக்கிற ப்ளஸ்ஸு வந்து இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஆயிரும். ஸோ -2y equal to 14 அப்படின்னு போட்டாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இதில் எதெல்லாம் சமமாக இருக்குன்னா -2y இருக்குது, ப்ளஸ் 2y இருக்குது. அப்போ இந்த ரெண்டையுமே வெட்டிடலாம். ப்ளஸ் 2yயை வெட்டியாச்சு, -2 வெட்டியாச்சு. ஏன்னா ரெண்டும் சமமாக இருக்குது அப்படிங்கிறதால வேறு வேறு பின்னத்தில் இருந்துன்னா வெட்டிடலாம். ஸோ வெட்டியாச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்க என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4x - 2x equal to 14 அப்படின்னு இருக்குது. 2x plus 14 equal to 14 அப்படின்னு இருக்குது. இப்போ இதில் நம்ம ரெண்டையும் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா 2x அப்படின்னு கிடச்சிரும். 2x equal to 14 அப்படின்னு கிடச்சிருக்கு. அப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா x equal to 14/2 அப்படின்னு கிடச்சிருக்கு. அப்போ 1 2 2 7 2 14. அப்போ x equal to 7 அப்படின்னு கிடச்சிருக்கு. இப்போ x என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம x என்னென்னு எடுத்திருந்தோம், மாடு. மாடுகளின் எண்ணிக்கை 7 அப்படின்னு கிடச்சிருக்கு. இப்போ மாடுகளின் எண்ணிக்கை தான் கணக்கில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி தான் நமக்கு ஆன்சர். இந்த மாடுகள் ஒருவேளை இந்த மாடுகளின் கால்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா, கால்கள் நம்ம எங்கே எடுத்திருக்கோம், இந்த எடுத்திருக்கோம். அப்போ இங்கே இன்று 7 போட்டிங்கன்னா 28 ஆன்சர். ஒருவேளை தலைகள் எண்ணிக்கை கேட்டாங்கன்னா இன்று 7 போட்டிங்கன்னா இங்கே ஏற்கனவே 1 இருக்குது. ஸோ ஈக்குவல் டு 7 ஆன்சர். மாடுகளின் தலை கேட்டாலும் மாடுகளின் எண்ணிக்கை கேட்டாலும் 7 தான் ஆன்சர். ஒருவேளை மாடுகளின் கால்களின் எண்ணிக்கை கேட்டாங்கன்னா 28 ஆன்சர். இப்போ இந்த கணக்கில் நமக்கு முக்கியமானது இந்த ஸ்டெப்பு தான். இந்த ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா கணக்கு ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன், இந்த கணக்கை மட்டும் அப்படியே ஷார்ட்டாக போட்டுக்கோங்க. மாடுகளை எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, கோழியை ஒய்ன்னு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கால் எழுதிக்கோங்க, ரெண்டாவது தலை எழுதிக்கோங்க. இது மாற்றி மாற்றி எழுதினாலும் பிரச்சனை இல்லை. என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க, அதாவது இரு மடங்கு தலைகளின் எண்ணிக்கையை விட 14 அதிகம். இந்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்கனாலே போதும். நம்ம மாடுகளின் கால் எண்ணிக்கை கொடுத்தால 4ன்னு எடுத்திருந்தோம். அப்புறம் கோழிகளின் கால் எண்ணிக்கை கொடுத்தால 2y அப்படின்னு எடுத்திருந்தோம். அப்புறம் தலை எக்ஸு ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். கால்கள் வந்து சமப்படுத்துறதால கால்களை முதல்ல தனியாக எடுத்து இங்கே எழுதிட்டோம். அது என்ன சமப்படுத்துகிறாங்கன்னா இரு மடங்கு அந்த ரெண்டை போட்டுக்கிட்டோம். 14 அதிகம்னு போட்டிருக்காங்க, அந்த 14 போட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டெப்பை நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம சுருக்குக மாதிரி தான் நம்ம அழகாக சுருக்கிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.